மிகவும் கடினமான கதவு தானாய் திறக்கும். The word that the Lord is giving us for this month is the strongest door will open automatically. நிறைய நேரத்தில் நம்ம என்ன நினைக்கிறோம், கடினமான கதவுக்கு அதிகமான பலம் தேவை. The strongest door needs more strength. இன்னைக்கு நிறைய கதவுகளை நம்ம சுய பலத்துல திறந்திருக்கிறோம். We've tried with our own strength. சில கதவுகளை நம்ம சுய பலத்திலையும் நம்ம கான்டாக்ட்ஸ்லையும் நம்ம இன்ஃப்ளூயன்ஸ்லையும் நமக்கு தெரிஞ்ச ஆட்கள் முன்னே நம்ம சுயத்துல சில கதவுகளை திறந்திருக்கிறோம். ஆனா there are some strong doors in our life which is still not opened. நமக்கு தேவையான அந்த பெரிய பிரேக் த்ரூ, அந்த கதவு, அந்த ஹீலிங், அந்த டெலிவரன்ஸ் இன்னும் திறக்கல. And we think the strong door needs more strength, but this morning I want to tell you, the strongest door needs your surrender. அதாவது இந்த ப- இந்த இந்த கடினமான கதவு திறக்கணும்னா என்னுடைய பலன் இல்ல, கர்த்தர் எனக்காக திறப்பார். அது தானாய் திறக்கப்படும். இந்த மாதத்துல கர்த்தர் திறப்பார். அதுவும் எல்லாம் இந்த வருஷ கடைசி வரும்போது, when we come to the year end, November டிசம்பர்லாம் வரும்போது, people actually don't expect breakthroughs. ஏன்னா வருஷ கடைசியில் ரெக்ரூட்மெண்ட் கிடையாது, டோர்ஸ் ஓப்பன் ஆகுது, வருஷ கடைசியில் பெரிய பிரேக் த்ரூஸ் வராது. So we always get prepared for miracles in the next year. புது வருஷம் பிறந்தவொடனே நடக்கலாம், அது வரைக்கும் ஒரு ரெண்டு மாதம் தள்ளிடலாம். But I want tell you, I want encourage you this morning, ஐயா, இந்த ஆஃப் சீசன்ல தான் கர்த்தர் நமக்கு பெஸ்ட் சீசனை கொடுக்க போகிறாரு. This off season is going to become one of the greatest seasons of life, and I want to tell you, the strongest door will automatically open. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? Acts chapter twelve, அப்போஸ்தலர் பன்னெண்டாவது அதிகாரம். நீங்க அதை பார்த்தீங்கன்னா, பேதுருவை சிறைச்சாலையில் வந்து ஏரோது சிறை பிடிச்சிருக்கிறாரு. அண்ட் because already அவர் ஜேம்ஸை சிறைப்பிடிச்சு அவரை கொன்னுட்டாங்க. ஸோ அதனால் கொன்னதுனால everybody is happy, Jews are happy. So Peter is also imprisoned, and Peter is guarded by sixteen soldiers, four into four, பதினாறு சோல்ஜர்ஸை போட்டு காவலில் வைக்கிறாங்க. அப்போ காவலில் வைக்கும் போது பார்த்தீங்கன்னா, நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இந்த Roman prison normally there is a inner cell, ஒரு டஞ்சன் மாதிரி இருக்கும். அந்த டஞ்சனில், அந்த பிரிசனில் வந்து பார்த்தீங்கன்னா, பீட்டர் சிறைச்சாலையில் யாரை வச்சாலும் he will be chained. அதாவது செயின் வந்து செவுருக்கு கட்டப்பட்டிருக்கும். அந்த செயின் வந்து he will be chained to the wall, அந்த டஞ்சனு. அதுக்கப்புறம் ஒரு ஒரு இது வந்து மோஸ்ட் நொட்டோரியஸ் கிரிமினல்ஸை உள்ளே வைப்பாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு போஸ்ட்டு, நார்மலான கிரிமினல்கள், அது கிரிமினல்ஸ் அங்கே ஒரு போஸ்ட்டு. அதுக்கப்புறம் அவுட்டர் கேட்டு எல்லாம் வெளில இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு அயன் கேட்டு. இப்படி பல போஸ்ட் இருக்கிற இடத்துல Peter is been imprisoned, and everybody is thinking that Peter's life is over because already James has already been killed. Already யாக்கோபு கொல்லப்பட்டதுனால பீட்டருக்கும் இதுதான் வாழ்க்கை. But I want to tell you this morning, my first point for today is, you might be chained, you might be guarded, but you are not forgotten by heaven. ஐயா, இன்னைக்கு நீ சங்கிலியால கட்டப்பட்டிருக்கலாம், ஆனா பரலோகம் உன்னை மறக்கவே இல்லை. பரலோகம் உன்னை பார்த்து கொண்டே இருக்குது. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? அதாவது பன்னெண்டு ஆறு வாசிங்க, டுவெல் சிக்ஸ் வாசிங்க.
ஏரோது அவனை வெளியே கொண்டு வரும்படி குறித்திருந்த நாளுக்கு முந்தின நாள் ராத்திரியிலே பேதுரு இரண்டு சங்கிலிகளினாலே கட்டப்பட்டு இரண்டு சேவகர் நடுவே நித்திரை பண்ணி கொண்டிருந்தான்.
ஆ ம் ம் அதாவதுங்க, பீட்டர் வாஸ் இன்ஃபேக்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சில நாட்களாக, போன வாரம் கூட when I spoke, God spoke to us, he spoke to us about mind, mouth and margin. அதில் வரும்போது நீ ரெஸ்டடு, கர்த்தர் கிரியை செய்வார். நான் பேதுரு வந்து ஒரு இடத்துக்கு வந்துட்டார். எந்த இடத்துக்கு வந்துட்டார்னா, எப்பா இதுக்கு மேலே நான் சங்கிலியை இப்படி எவ்வளோ ஆட்டினாலும் சரி, கத்து சத்தம் போட்டு கத்துனாலும் சரி, ஒன்றுமே நடக்க போறதில்ல. Nothing is going to happen no matter how much I cry, how much I shout, how much I know shake my hands. I am going to injure myself. Instead, I will just rest and sleep knowing that God is protecting me. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க ஐயா? ஏன்னா ஆல்ரெடி நீங்க பாத்தீங்கன்னா few chapters before Peter was arrested. அந்த டைம்லயும் பீட்டர் வாஸ் ஃப்ரீட். இந்த தடவை இன்னொன்று வருது. அப்போ இன்னொரு வரும்போது அப்பா பதினாறு, அதில் வேற பார்த்தீங்கன்னா பதினாறு சோல்ஜர்ஸ் வேற எக்ஸ்ட்ரா ப்ரொடெக்ஷன் போட்டாங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து ஒரு தடவை பீட்டர் வெளில வந்துட்டார். எக்ஸ்ட்ரா ப்ரொடெக்ஷன் போட்டதுனால வெளியில வர வாய்ப்பு இல்லை. இதுக்கு மேலே என்ன பண்ணார் பீட்டர்? இதுக்கு மேலே நான் கத்தி கூச்சல் போட்டு ஐயோ ஐயோன்னு கத்தி என் கையை உடச்சுன்னு என் தொண்டை போட்டு நான் எதுவும் பண்ண போகிறதே கிடையாது. I know I will rest and God will take care because heaven is looking for me. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? அதனால ஐயா இன்னைக்கு I want tell you, while Peter was sleeping, heaven was arranging for his release. எப்படி இவர் தூங்கியிருந்தாரு, அவரை ஜாமீனில் கொண்டு வர வேலையை பரலோகம் பார்த்துருந்துச்சு. ஹல்லேலூயா. ஐயா இன்னைக்கு நான் உனக்கு சொல்கிறேன், இன்னைக்கு நீ கட்டப்பட்டிருக்கலாம், நீ மாட்டின்னு இருக்கலாம். உன் டெட்லேருந்து, உன் டெலிவரன்ஸ்லேருந்து, உன் டிலேலேருந்து, உன் டயக்னோசிஸ்லேருந்து, உன் டிசப்பாயின்மெண்ட்லேருந்து, எல்லா இடத்துலேருந்தும் ஹெவன் உன்னை விடுதலை ஆக்கும்படியாக. You could be chained, but you are protected and heaven has not forgotten you. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, பரலோகம் வேலை பார்க்கும். ரைட்? அதனால இன்னைக்கு மேன்ஸ் செயின்ஸ், நான் திருப்பி சொல்றேன், man's chains cannot stop God's plan. மனிதனின் சங்கிலிகள், மனிதனின் சங்கிலிகள் கர்த்தரின் திட்டத்தை தடுக்க வாய்ப்பே இல்லை. Second, God moves you past post which you cannot explain. அதாவது சில தடைகளையும் சில கதவுகளையும் தாண்டி கர்த்தர் உன்னை கொண்டு வருவார். அதுக்கு நீ வந்து எக்ஸ்பிளனேஷனே இருக்காது, எப்படி நடக்குதுன்னே தெரியாம கர்த்தர் அதை செய்வார். வாசிங்க பன்னெண்டு பத்து, அந்த முதல் லைனை மட்டும் வாசிங்க.
அவர்கள் முதலாம் காவலையும் இரண்டாம் காவலையும் கடந்து நகர்
ஆ ஆ அதாவது முதலாம் காவல் இடதாம் இரண்டாம் காவலையும் கடந்து வருகிறாங்க. First post, second post they cross. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது எப்படி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பேதுருக்கு இது எப்படி நடக்குதுன்னே தெரியல. First already he's been sleeping sleeping அவரை தட்டி ஏஞ்சல்ஸ் எழுப்புறாங்க. எழுப்பின பிறகு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அவர் செயின் விழுது. செயின் விழுந்தோடனே வெளியில் வராங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் காவல், ரெண்டு காவல் நான் சொன்னேன்ல, பார்த்தீங்கன்னா இவர் டஞ்சன்லேருந்து வெளில வரணும்னா இவர் வந்தோடனே அங்கே ஒரு செஷன், அங்கே ஹைலி கார்டட் சோல்ஜர்ஸ் இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு அவுட்டர் கோர்ட்டு, அங்கேயும் ஒரு பயங்கரமான ப்ரொடெக்ஷன் இருக்கும். இந்த முதல் காவலையும் ரெண்டு காவலையும் கடந்து வராங்க. ஆனால் பாருங்க, இந்த காவலை கடக்கும் போது ஒரு சத்தம் இல்லை, சரியா? பேதுரு யார் கூடயும் போய் சண்டை போடல. பேதுரு போய் கத்தின்னு இல்லை, ஏ இயேசுவின் நாமத்தினால டே கிட்ட வராத, உன்னை இப்படி பண்ணுவேன் அப்படி பண்ணுவேன்னு கத்தின்னு இல்லை, சரியா? தேவதூதன் எந்திரிச்சு ரெண்டு என்ன சொல்ற ரெண்டு சோல்ஜர்ஸை போட்டு தள்ள, ஒரு ஃபைட் இல்லை, ஒரு நாய்ஸ் இல்லை, ஒரு கலாமிட்டி இல்லை, ஒன்றுமே இல்லை. ஆனால் இவர்கள் அதை ஆட்டோமேட்டிக்காக கடந்து வருகிறார். Hallelujah. I want to encourage you ஐயா, இந்த மாதம் இன்னைக்கு எத்தனை லேயர்ஸ் இருந்தாலும் உனக்கே புரியாத அளவுக்கு கர்த்தர் யுத்தம் இல்லாமல், ரத்தம் இல்லாமல், சண்டை இல்லாமல், என்ன பண்ண சலசல் இல்லாமல் கர்த்தர் உன்னை கொண்டு வர போறார். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? ஹல்லேலூயா. அதாவது பேதுருக்கே தெரில எப்படி ஆச்சுன்னு, சரியா? When God walks with you, no matter how much resistance is there, the resistance will lose its relevance. கர்த்தர் உனக்கு வெளியில கொண்டு வரும்போது என்ன எதிர்ப்பு இருந்தாலும் பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி இவரை வெளில கொண்டு வரணும்னா பதினாறு சோல்ஜர்ஸ் இருக்கிறாங்க, சரியா? அந்த பதினாறு சோல்ஜர்ஸ்களும் கத்தி எடுத்து அவர்கள் இப்படி இப்படி ஒன்றுமே போடல. அந்த பதினாறு பேர் அங்கே தான் இருக்கிறாங்க. எங்கே இருக்கிறாங்க? அங்கே தான் இருப்பாங்க. அதனால இன்னைக்கு ஐயா நம்மளை அப்போசிஷன்லாம் அங்கே தான் இருப்பாங்க. சொல்லுங்க, அங்கே தான் இருப்பாங்க. நம்ம முன்னேறி போயிடுவோம், புரியுதா? நம்மளை எதிர்க்கிறவங்க என்ன பண்ணுவான்? அங்கே நம்ம பிரச்சனை என்னன்னா, ஆண்டவரே அவனை தூக்கு, நான் வெளில வரேன், அவன் அங்கே இருக்கட்டும், நீ வெளில வந்துரு, புரியுதா? So your opposition opposition is going to become irrelevant because God is walking with you. They will have no power in your life. இங்க பாருங்க, he passed through the first gate, second gate. So no fight, no injury, just grace in motion. கர்த்தர் அப்படியே வெளியில கொண்டு வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. அதனால இன்னைக்கு ஐயா, இன்னைக்கு சில நேரத்தில் நம்ம எப்படி கடந்து வரோமோ அப்படின்லாம் தெரியாது. ஆனால் கர்த்தர் அப்படியே தூக்கின்னு வருவார். ஹல்லேலூயா.
எனக்கு நிறைய நேரத்தில் when I when I land in the airport, there are people who come and receive me, and அதில் வந்து பார்த்தீங்கன்னா sometimes they bring me out in diplomat clearanceல கூப்பிட்டு வருவாங்க. அப்போ அந்த டிப்ளமேட் கிளியரன்ஸில் வெளில வரும்போது நம்மளை யாரும் கேள்வியே கேட்க மாட்டாங்க. ஆட்டோமேட்டிக்காக எல்லாத்தையும் தாண்டி நேராக நம்ம என்ன பண்ணுவோம், வந்துனே இருப்போம். நம்ம கூட ஒரு ஆள் வந்துனே இருப்பாங்க, நம்மளை அப்படியே கூட்டினே வருவாங்க. கேள்வியே இருக்காது. நீ ஏன் வந்த, எதுக்கு வந்த, எங்கேருந்து வர, எதா வர, ஒரு கேள்வி இருக்காது. நம்ம பாட்டுனே வந்துனே இருப்போம். அந்த மாதிரி நிறைய நேரத்தில் கர்த்தர் என்ன பண்ணுவார், அப்படி தான் நம்மளை என்ன பண்ணுவார், அப்படியே அலேக்காக கொண்டுட்டு வருவார். எல்லாம் அங்கே தான் நிற்பாங்க. But you will pass gate after gate after gate, nobody will stop you. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? ஹல்லேலூயா. நீ கத்த தேவையில்ல, சண்டை போட தேவையில்ல. கர்த்தர் உன்னை என்ன பண்ணுவார், எல்லாத்தையும் கடந்து வரும்படியாக செய்வார். மூணாவது காரியம், the strongest door is no match for God's presence. அதாவது எவ்வளோ கடினமான பலமான கதவாக இருந்தாலும் கர்த்தர் சமூகத்துக்கு முன்னாடி இது ஒண்ணுமே கிடையாது. எப்படி? கர்த்தர் சமூகத்துக்கு முன்னாடி அது ஒண்ணுமே கிடையாது. வாசிங்க அந்த பன்னெண்டு பத்தியை திருப்பி வாசிங்க, டுவெல் டென்னை வாசிங்க.
அவர்கள் முதலாம் காவலையும் இரண்டாம் காவலையும் கடந்து நகரத்திற்கு போகிற இருப்பு கதவண்டையிலே வந்தபோது அது தானாய் அவர்களுக்கு திறவுண்டது.
ஆ ஆ ஆ அது தானாய், சொல்லுங்க தானாய். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க தானாய். ஐயா தானாய். அங்க பாருங்க, see look at God's power. அங்க போய் ஒரு ஏஞ்சல் தட்டி சோல்ஜர் எழுப்பி சோல்ஜர் போய் சாவியை போட்டு திறடா. இந்த டோருக்கு சாவியே திறக்கல. ஐயா நல்லா புரிஞ்சுங்க, the iron door is the most strongest gate in the Roman prison. அந்த நாட்கள்ல முதல் காவலை தப்பிக்கலாம், ரெண்டாவது காவலை தப்பிக்கலாம், ஆனால் நீ இரும்பு கதவை தப்பிக்க வாய்ப்பே கிடையாது. You cannot cross the strong door which is iron door. அதை தாண்டவே முடியாது. அப்படிப்பட்ட இடத்துல வந்து நிற்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுவோம், போயிட்டு அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுவோம், ஜெபம் பண்ணி, ஆண்டவரே இவ்வளோ தூரம் கூட்டின்னு வந்துட்டீங்க ஆண்டவரே, இந்த டோருக்கு சாவி எங்க ஆண்டவரே. அப்போதான் நம்ம சாவியை தேடுவோம். சாவி தேவையில்லை, சேவகன் கை வைக்க தேவையில்லை, தேவதூதன் கூட அதை தொடலை. புரியுதா? எந்த ஒரு ஆக்ஷனும் நடக்கல. அவங்க வந்து நிற்கிறாங்க. The door open automatically. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? ஹல்லேலூயா. ஐயா அதுக்கு இந்த கிரீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேர்டு பேர் ஆட்டோமேட்டோஸ், ஏயுடிஓ எம்ஏடிஓஎஸ், ஆட்டோமேட்டோஸ். அதுலேருந்து தான் ஆட்டோமேட்டிக்ன்ற வேர்டே வந்திருக்குது. அது கிரீக்கில் எழுதும் போது அவன் என்ன பண்ணிருக்கான், எப்படியா எழுதிக்கிறான், ஆட்டோமேட்டோஸ். அப்போது அயன் கேட் ஆட்டோமேட்டோஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்? அயன் கேட்டு ஆட்டோமேட்டிக்கா. ஐயா, இன்றைக்கு இந்த பார்த்தீங்க, இந்த ஆட்டோமேட்டோஸ்ன்ற வேர்டு ரெண்டே தடவை தான் நியூ டெஸ்டமெண்ட்டில் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து இந்த சாப்டர் டுவெல் டென்னில், இன்னொன்று வந்து ஆண்டவர் தேவராஜ்யத்தை குறித்து பேசும்போது ஒரு விவசாயியை குறித்து பேசுகிறார். அப்போ in Mark chapter four verse twenty சிக்ஸ்லேருந்து வாசிங்களேன். Mark இருபத்துலேருந்து இருபத்தி ஆறுலேருந்து வாசிங்க. மார்க் நாலு இருபத்தி ஆறு. ஆ
பின்னும் அவர் அவர்களை நோக்கி, தேவனுடைய ராஜ்யமானது ஒரு மனுஷன் நிலத்தில் விதையை விதைத்து இரவில் தூங்கி பகலில் விழித்திருக்க அவனுக்கு தெரியாத விதமாய் விதை முளைத்து பயிராகிறதற்கு ஒப்பாய் இருக்கிறது.
ஆ ம் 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 அதாவது பாருங்க, இவன் விதைச்சிட்டு இவன் பாட்டு நைட்டு தூங்க போகிறான், எந்திரிக்கிறான். ஆனால் அது எப்படி விளையுதுன்னு அவனுக்கு தெரியாது. He does not know while he is asleep and while he is planting. He does not understand how it happens. எப்படி அது முளைக்குதுன்னு அவனுக்கு தெரியவே தெரியாது. ஆ வாசிங்க.
எப்படி என்றால், நிலமானது முன்பு முளையையும் பின்பு கதிரையும் கதிரிலே நிறைந்த தானியத்தையும் பலனாக தானாய் கொடுக்கும்.
ஆ ம் ம் ஆ அதான் பாருங்க, தானியத்தையும் எப்படி கொடுக்கும்? சத்தமா சொல்லுங்க. அதாவது இந்த இடத்துல தான் இந்த வேர்ட் ஆட்டோமேட்டோஸ் கம்ஸ். அதாவது அதை எப்படி சொல்லணும்னா, the earth produces, finally the heads wheat are formed, finally the grape ripens automatically. எப்படி சொல்லுங்க? தானாய் கொடுக்கும். பலன் எப்படி கொடுக்கும்? இவன் தூங்க போனாலும் அது கிரியை செய்யும், அது பாட்டுன்னு வளைஞ்சுன்னு இருக்கும். இவன் முழிச்சிருந்தாலும் தெரியும், இவனுக்கே புரிய மாட்டேன்னு நம்ம விதைச்சு தண்ணி ஊற்றணும். ஆனால் அந்த ப்ராசஸ்லாம் தெரியாது. ஆனால் தானாய். இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, அவன் தூங்காமல் முழிச்சுன்னு இருக்கிறதுனால ஏதாவது நடக்க போதா? ஸோ அதனால் காட் is saying ரெண்டே இடத்துல தான், டுவெல் டென் ஆக்ட்ஸ் டுவெல் டென்னில் ஆட்டோமேட்டோஸ், மார்க் சாப்டர் ஃபோரில் ஆட்டோமேட்டோஸ். தானாய் திறந்தது தானாய் முளைக்கும். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? ஐயா, I want to tell you, whatever you done and sown in your life, நீ விதைத்ததெல்லாம் இன்னைக்கு நீ விதைச்சிட்டு நீ நினைக்கிற நான் முழிச்சு நின்னா தான் அந்த முளைக்கும்ட்டு. இல்லையா, நீ முழிச்சிருந்து பார்க்க பார்க்கவே அது டென்ஷனாகி வளராமல் போட போகுது. சரியா? விதைச்சிட்டுனா என்ன பண்ணு? போய் தூங்கு. விதைக்க விதைத்ததை விளைய செய்கிறவர் என் ஆண்டவர் தானாய் முளைக்க செய்வார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? For all the efforts you put into your life, it in, put into your ministry, put on your children, உங்க வாழ்க்கையில வர வேண்டியதெல்லாம் தானாய் திறக்கும், தானாய் முளைக்கும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? இந்த மாசம் அப்போ காலைல எந்திரிக்கும் போதே ஆண்டவரே தானாய் திறக்கும், தானாய் முளைக்கும். எப்படி நம்ம வீட்டில் இருக்கிறவங்க வாய் மாதிரி தான், தானாய் திறக்கும், தானாய் திறக்கும், தானாய் முளைக்கும்.
The iron gate opened automatically. It was God's divine completion. அதனால இன்னைக்கு the healing that the doctors cannot promise, the relationship which looks beyond repair, the dream which seems out of your season, I want to tell you, all of it will happen automatically because the Lord is in control. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. அதனால இந்த மாதம் சொல்லுங்க, இந்த கடினமான கதவு, எல்லாம் கையை வச்சு சொல்லுங்க, இந்த கடினமான கதவு தானா திறக்கும். The strongest door will automatically open. What I could not push, God will open. Because when I walk with him, he will open it for me. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? Automatic doors requires divine proximity. அதாவது எப்படின்னா, divine proximityனா இந்த கதவு தானா திறக்கணும்னா இந்த தேவ பிரசன்னத்தோடு எனக்கு இருக்கிற நெருக்கம் கிட்ட இருக்கணும். இங்க பாருங்க, அப்போஸ்தலர் பன்னெண்டு ஒன்பது வாசிங்க.
அந்தப்படியே அவன் புறப்பட்டு அவனுக்கு பின் சென்று தூதனால் செய்யப்பட்டது மெய்யென்று அறியாமல் தான் ஒரு தரிசனம் காண்கிறதாக நினைத்தான்.
ம் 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 அதாவது பாருங்க, தூதனால் செய்யப்பட்டது மெய் என்று அறியாமல். என்னன்னா இதுல one of the important things that Peter had to do was walk with the angel. எப்படி? தேவ தூதன். அங்க தேவ தூதன்றது தேவ பிரசன்னத்தை காட்டுது. ஸோ அவர் என்னன்னா தேவ தூதனோட நடக்கும் போதே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக டோர் ஓப்பன் ஆகிக்குது. நம்ம பிரச்சனை என்ன தெரியுமா? தேவ தூதன் இப்படி போனால் நம்ம இப்படி போகிறது. Do you understand? For doors to open automatically, it's very important that I walk in proximity with the angel. தேவதூதன் செய்தது இன்னது என்று தெரியாத மாதிரி என்ன பண்றது? அவன் கூடயே நடக்கிறான், தேவதூதன் போயினே இருக்கிறான், எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நடக்குது. ஐயா, அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். Are you walking with the right people? Are you walking with the right presence for the doors to open? சில நேரத்தில் தேவதூதனை விட்டுட்டு ஃபர்ஸ்ட் கேட் ஓப்பன் ஆயிடுச்சு, செகண்ட் கேட்டு நானா பண்றேன், நானா போயிடுறேன். இல்லை நடுவில் ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸை பார்த்துட்டு அவனும் கூட போயிடுறேன். மச்சான் ஃபர்ஸ்ட் ஓப்பன் ஆயிடுச்சுனா செகண்ட் நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம், முடிஞ்சு போச்சு கதை. ஐயா, இன்னைக்கு my question is, who are you walking with? It's very important that you walk with the right people and the right presence for the doors to open. இன்னைக்கு நிறைய நேரத்தில் your doors are not opening because you are walking and you are standing with the wrong people. That's why your doors are not opening. புரியுதா? தவறான ஆட்களை கூட்டின்னு போய் நம்ம நின்னுக்கிறோம். சில நேரத்தில் திருடனே கூட்டின்னு போய் நின்று என்ன பண்றோம்? கதவை திறக்கணும்னு பார்க்குறோம். கத்த சொல்றேன், நான் திறக்காத காரணமே கூட இருக்கிறது திருடன்டா, திறந்தா உனக்கு இருக்கிறதையும் அவன் எடுத்துன்னு போயிடுவான், அதுக்காக தான் திறக்காம வச்சுன்னுக்கிறேன்.
It's very important that you walk with the right people. பாருங்க, அன்னைக்கு எலைஜா கூட எலிசா கூடயே இருந்தான். எனக்கு பிரச்சனை வர வரைக்கும் விடவே மாட்டேன். ஆண்டவர் வீடு கிளம்புற வரைக்கும் அப்பர் ரூம்ல இவனுக்கு டிசைபிள்ஸ் கூடயே இருந்தாங்க. அதனால இன்னைக்கு it's very important that you walk with the right people. இது ப்ளூடூத் கனெக்ஷன் மாதிரி தாங்க, புரியுதா? அந்த ரேடியோ என்னது, அந்த ரேடியஸில் இருந்தால் தான் அந்த க்ளோஸ் ப்ராக்சிமிட்டியில் தான் என்ன பண்ணுவோம், ப்ளூடூத்து கனெக்டாக இருக்கும். நேற்று பார்த்தீங்கன்னா என் பிரதர் வந்து என் வண்டியை ஓட்டிட்டு இருந்தார், முன்னாடி போயிருந்தார். நான் பின்னாடி வேற ஒரு வண்டியில் வந்திருந்தேன். என்னென்னா அந்த வண்டியில் ஆட்டோமேட்டிக்காக என் ஃபோன் கனெக்டடு. நான் என்ன பண்ணுறேன், நேற்று வந்து பின்னாடி சிக்னல் நின்றுக்கிறோம், ஃபோன் அடிக்கிறேன், எனக்கு ஃபோன் வருது, பேசுகிறேன் பேசுகிறேன், ஒன்றும் கேட்க மாட்டேன். என்னன்னு பார்த்தா எல்லாம் அந்த ஃபோன் அந்த காரில் கேட்டுனுக்குது. புரியுதா? இங்கே பக்கத்தில் பக்கத்தில் கார் பின்னாடி இருந்ததுன்னா இந்த ஃபோன் அங்கே கனெக்ட் ஆயிடுச்சு ஆட்டோமேட்டிக்காக. ஐயா, that's how is the presence of God. When I, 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 I was not aware that this was already connected to that car. இன்னைக்கு ஐயா, that's how God's presence is in your life. You are probably not aware, but when you're walking with the presence of God, the connection is automatically there. And because you are automatically connected to the presence of God, the doors automatically will open for you. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹalleluya. போகும்போதெல்லாம் ஐயா proximity. கடைசியா நான் முடிக்கிறேன். What opens automatically stays open permanently. கர்த்தர் எதை தானாய் திறக்கிறாரோ அது நிரந்தரமாய் உனக்காக திறந்திருக்கிறோம். எத்தனை பேர் சொல்றீங்க it will stay open permanently? இது நிரந்தரமா. சில நேரத்தில் நம்மளுக்கு ஒரு பயம் தெரியுமா, ஐயோ விட்டா மூடிக்குமோ, திருப்பி வராதோ, கிடைக்காம போயிடுமோ. எப்பா மூடி இருந்த இரும்பு கதவை என் கர்த்தர் திறந்தாருன்னா அவர் எப்பவுமே அதை திறந்து தான் வைப்பார். எனக்காக கர்த்தர் ஒரு வழியை உண்டு பண்ணுவார். அதனால ஒருவேளை நடக்காதோ, don't have this doubt whether it will be shut again. நம்மளுக்கு திருப்பி ஒரு பயம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த when uh, இந்த women you know who conceive and they lost the child, இந்த ப்ரெக்னென்ட் ஆகி சிலருக்கு வந்து அந்த கரு நிற்காம போயிருக்கும்ல, அவங்க திருப்பி கன்சீவ் ஆகும்போது ரொம்ப பயத்தில் இருப்பாங்க. திருப்பி அந்த கடவுள் அந்த குழந்தைய கொடுக்கும்போது ரொம்ப பாஸ்டர் அதை எப்படி பேசுவாங்கன்னா சொல்லுவாங்கன்னா, பாஸ்டர் ஆல்ரெடி ஒரு தடவை இப்படி ஆயிடுச்சு அப்படின்ற பயத்துலேயே நம்ம அடுத்த தடவை இப்படி ஆயிடுமோ. ஐயா ஞாபகம் வச்சுக்கோ, அது அப்படி ஆச்சு. இந்த தடவை கர்த்தர் அவர் திறப்பது நிரந்தரமாக திறந்திருக்கும், அவர் செய்வது உனக்கு நிலையாக நிலைத்து நிற்கும். சரியா? சிலர்லாம் ஒர்க்கில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு சீசன் வந்தாலே பயந்துருவாங்க, ஐயோ பாஸ்டர் இந்த டைம் வந்து வேலை போயிடுமா, இந்த டைமில் வந்து வேலை போகுது. அதே மாதிரி பாஸ்டர் லாஸ்ட் டைம் நடந்த மாதிரியே எல்லாம் நடக்குது, ஒருவேளை இந்த தடவை இப்படி தான் முடியுமா? இந்த தடவை மாறுதலாய் கர்த்தர் ஒரு முடிவை கொடுப்பார். Because it's God's presence.
வாசிங்க, பன்னெண்டு பதினொன்று வாசிங்க. Acts chapter twelve eleven.
பேதுருவுக்காக பேதுருவுக்கு தெளிவு வந்தபோது, ஏரோதின் கைக்கும் யூத ஜனங்களின் எண்ணங்களுக்கும் என்னை விடுதலையாக்கும்படிக்கு கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பினார் என்று நான் இப்பொழுது மெய்யாய் அறிந்திருக்கிறேன் என்றான்.
ஆ அது வரைக்கும் நம்ம ஆளுக்கு தெளிவே இல்லை. சரி, ஏண்டா இவ்வளோ தாண்டி கிண்டி வந்து எல்லாம் நடுராட்டில் ஊரில் வந்து விட்ட பிறகு தான் பேதுருக்கு எப்பா இவ்வளோ தூரம் கர்த்தர் நம்ம நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். ஐயா, quite often we are not aware how God has led us. இவ்வளோ தூரம் எனக்கு இந்த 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 வாரம் வந்து நிறைய சில காரியங்கள் எனக்கு போராட்டமாக கர்த்தர் கர்த்தர் நடத்தி வந்தார். சில போராட்டங்கள்லாம் நான் கடந்து வரும்போது அப்போ எனக்கு சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாம் it is God who has protected, is God who has led you so far. I was not aware, but it was God who did all of it. அந்த அநேக நேரத்தில் நமக்கு தெரியாது. ஆனால் கர்த்தர் என்ன பண்ணிக்கிறார், அதை கொண்டு வந்து விட்டுருக்காரு. அவர் திறந்த கதவு திறந்த கதவு தான். அதாவது தேவதூதன் போன பிறகு தான் அவருக்கு ரியலைஸே ஆகுது. ஐயா, இந்த மாதிரி கர்த்தர் நம்மளுக்கு பல தேவதூதர்களை கொண்டு வருவாங்க. தேவதூதர்கள் கிளம்புன உடனே என்ன பண்ணுவாங்க, நம்மளுக்கு ரியலைஸ் ஆகும். ஆனால் ரொம்ப முக்கியமான விஷயம்னா, தேவதூதன் கிளம்புன உடனே பேதுரு எங்கே போனான்னா நேராக ஜெப வீட்டுக்கு போகிறான். எங்கே போகிறாரு ஐயா? ரொம்ப முக்கியமான விஷயம் அது. நம்ம என்ன பண்ணுவோம், வெளில கூட்டணும் தான் எங்கே போவோம்? முதல்ல பிவிஆர் ஆப்பில் போய், இல்லை வெளில கூட்டின்னு வந்துட்டாரு, நம்மளை கூட்டின்னு வந்தோன்னா முதல்ல எங்கே போவோம்? நேராக பக்கத்தில் எந்த ரெஸ்டாரண்ட் இருக்குது பாரு. இல்லை வெளில வந்தோன்னே முதல்ல எங்கே ஹாலிடே போகலாம்? கர்த்தர் உன்னை விடுதலையாக்கி முதல்ல வந்த உடனே அவன் போன இடம் ஜெப வீடு. ஐயா, when God delivers you, when God brings you out and God blesses you, the first place you will go is the house of worship, is the place of prayer, is the place where God's presence resides permanently. அங்கதான் எனக்கு சேஃப்டி. ஏன்னா அங்கதான் ஜெபிச்சுன்னு இருந்தாங்க இவர் வெளில வரும்படியாக. இந்த காலையில் I want I want to encourage you. Your strongest door will open automatically. கர்த்தர் இந்த மாதம் அதை தானாய் திறக்க பண்ணுவார். எந்த ரெஜிஸ்ட்ரேஷன் இது வரைக்கும் நடக்கலையோ, எந்த பிரேக் த்ரூ இது வரைக்கும் வரலையோ, எந்த ஜாப் இது வரைக்கும் கிடைக்கலையோ, எந்த எந்த உனக்கு இது வரைக்கும் விற்காம இருக்கிற பொருட்களோ, நீ வாங்க முடியாமல் இருக்கிற பொருட்களோ, நீ செய்ய முடியாத ஊழியமோ, எதெல்லாம் தடையா இருக்கோ அதையெல்லாம் கர்த்தர் தானாய் திறக்கும்படியாக செய்வார். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? தானாய் திறக்கும். The Lord will open it automatically. The strongest door will open by His presence. What I could not earn, I will experience. What I did not reach, God will release. What was shut by men will be opened by heaven. This month I declare it will be automatic. தானாய் விளையும். சொல்லுங்க, தானாய் விளையும், தானாய் திறக்கும், தானா விளையும், தானா திறக்கும். கர்த்தர் அதை செய்வார். அல்லேலூயா.